நான் எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லும்போது கூட நாங்கள் லவ் பண்ணல சார், நாங்கள் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் நல்ல ஒரு கனெக்ஷன் இருந்தது. நானும் அவனும் பேசினோம், நல்லா நம்ம கனெக்டடாக இருக்கோம், மூவ் ஃபார்வர்ட் பண்ணலாமா அப்படின்றப்போ அவனுக்கும் அது ஓகேவாக தான் இருந்தது. ஸோ நான் அப்படி தான் அவங்க கிட்ட போய் சொன்னேன், எனக்கு வந்து அவனை பிடிச்சிருக்கு, அவன் கூட வாழ்ந்தா என்னால் நினச்சதும் பண்ண முடியும், அவனாலையும் ஃப்ரீயாக இருக்க முடியும், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தான் சார் கேட்டேன். அதுக்குள்ளே வேலைக்கு போகக்கூடாது, நான் போட்டுட்டு இருந்த நகையை கூட வாங்கிட்டாங்க, நீ அதோட ஓடி போயிட்டேன், நான் என்ன பண்ணுறது?
நீங்கள் லவ் மேரேஜ் சப்போர்ட் பண்ணல, யாரோ ஒரு பையனை உங்கள் சமூகத்தில் இருந்தால் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, ஓகேங்களா? அன்னைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமா இல்லை அப்படின்னா ஒரு அம்மாவா உங்களுக்கு அது சரியா?
சந்தோஷமா அப்போவும் இருக்க மாட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறது என்ன பண்ணுமோ நான் பண்ணுவேன் சார். அப்போ கூட
அதை நான் குறை சொல்லமா? பிள்ளைங்களுடைய விருப்பம்னு ஒன்று வரும்போது அவங்க கொண்டு வந்து வைக்கிற ஒரு வரன்லையோ இல்லை அவங்க எதிர்பார்ப்புலையோ ஒரு நியாயம் இருக்கான்னு உட்காந்து பேசுறது இருக்குல்ல.
சார் அவள் லவ் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லையா சார்? நீங்கள் யாருக்காச்சும் கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்கல்ல, அதுக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு தான் சொன்னான்.
அப்போ அவங்க சரியாக தானே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
நான் தமிழர் ஒத்துக்க மாட்டேனே, நான் காரங்க. இப்போ எங்களை பொண்ணுங்க ஜாதகம் கம்மி
நான் அதை தான் கேட்டேன், உங்கள் சமூகத்தில் ஒரு பையனை கல்யாணம் பண்ணி தப்பான இருந்தால் கூட அந்த பொண்ணு வாழ்க்கை வந்து
அப்போ சப்போர்ட்
இல்லை சார்.
அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு
தப்பு
பண்ணுறேன்றாங்க சார்,
கேட்டேன்.
நான் அதெல்லாம் நான் தள்ளி விட மாட்டேன் சார்.
அப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க சார்.
நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளைக்கு நீங்கள் எப்படி உத்தரவாதம் கொடுப்பீங்க?
சார் எத்தனை வருஷம் பெற்று வளர்த்தவங்க நம்பிக்கை போயிடுச்சு சார். அப்புறம் ஒரு நம்பிக்கை வச்சு என்ன சார், அந்த பையன் மட்டும் எப்படி சார் நம்பிக்கைக்கு நடந்துக்க முடியும்?
சார் ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அந்த பைக் வாங்குறதுக்கு கோல்டு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, நான் வேலை கிடச்ச உடனே ஒரு இஎம்ஐ போட்டு நம்ம பைக் வாங்குவோம் அப்படி தான் என்னோட பிளான் இருந்தது. பைக் இஎம்ஐ வாங்கினா இன்ட்ரெஸ்ட் எக்கச்சக்கமாக வரும், கோல்டு லோனில் வாங்கு, எதுக்கும் உனக்கு வச்ச கோல்டு தானே, நீயே வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தாங்க. நானும் நம்பி அந்த கோல்டில் லோன் வாங்கி அந்த லோனையும் நான் தான் பே பண்ணிட்டு இருந்தேன். இந்த பிரச்சனை நடந்த உடனே அது ஓன் கோல்டு இல்லை என் கோல்டு, ஸோ அந்த வண்டி என்னோடது அப்படின்னு எழுதி வாங்கிட்டான். எப்படி சார் நம்பிக்கை வரும்?
கல்யாணம் எவ்வளோ வருஷம் ஆச்சுமா உங்களுக்கு?
எனக்கு 1 இயர் ஆகுது சார். இப்போ
1 இயர். உங்கள் வாழ்க்கை எப்படிம்மா இருக்குது?
அருமையாக போகுது சார்.
அவர் உங்களை புரிஞ்சுக்கிறார்லம்மா?
Yes yes.
அவ்வளோதாம்மா. இந்த மாதிரி பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் மேலே அதிக பாசம் வச்சுருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீங்கள் 10 வருஷம் வாழ்ந்து காட்டினா தான் நம்புவாங்க. என் புள்ள என் பேச்சை கேட்கல, அவன் என்ன உலக சாதனை பண்ணாலும் எனக்கு அது பெருசாக தெரியலன்னு சொன்னாங்களே, இதே தாய் இன்னொரு 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு உணருவாங்க. அந்த காலம் வரும்.